விஜய் கூட நடிச்சு சோலி முடிஞ்சு போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? கடைசியில அண்ணன் சித்தப்பா கேரக்டர் தான் மிச்சம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சாந்தனு. இவரோட அப்பா பாக்கியராஜ் என்னதான் பேரையும் புகழையும் சம்பாதிச்சு வச்சிருந்தாலோ அதுல ஒரு கால்வாசி கூட இவர் இன்னும் எட்டல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவர்கிட்ட என்னதான் ஹீரோக்கான மெட்டீரியல் லுக்லாம் இருந்தாலோ இவரால கொஞ்சம் கூட வளரவே முடியல. இவர் ஒரு கட்டத்துல எப்படி ஆயிட்டார் அப்படின்னா, நம்ம என்னதான் ஒரு ஹீரோ ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆக போறது இல்ல, அதனால யாராவது நம்மள நடிக்க கூப்பிடுவாங்க, அங்க போய் நடிச்சுக்கலாம் அப்படின்னு அமைதியாவே இருந்துட்டு வந்தாரு. அப்படிதான் விஜய் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிச்சு. மாஸ்டர் படத்துல சாந்தனு நடிச்சிருப்பாரு. எதுக்கு அவர் அந்த படத்துல நடிச்சாருனே தெரியல. ஏன்னா ஒரு முக்கியமான ரோலே கிடையாது. ஒரு ஹீரோக்கான கண்டென்ட்டை தேர்ந்தெடுத்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுவார்னு பார்த்தா இப்படி தேவையே இல்லாம செத்து போற கேரக்டரை நடிச்சு இருந்த கொஞ்சம் மார்க்கெட்டையுமே இழந்துட்டாரு. அதுக்கப்புறமா இவர் நடிச்ச ப்ளூ ஸ்டார் படத்துலயும் அசோக் செல்வனை எல்லாருமே கொண்டாடினாங்களே தவிர சாந்தனுவை யாருமே கண்டுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன் தாஸ். இவர் தமிழ்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனதே கைதி படத்துல தான். அந்த ஒரு படம் போதும் அர்ஜுன் தாஸோட பேர் நின்னு பேசும் நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அன்பு கேரக்டர் அந்த அளவுக்கு நம்மளோட மனசுல இடத்த பிடிச்சிச்சு. அதுக்கப்புறமா தமிழ் ரசிகர்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் அப்படின்ற பட்டம் அர்ஜுன் தாஸ்க்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய் கூட மாஸ்டர் படத்துல தாஸ் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு அர்ஜுன் தாஸ் மறுபடியுமே மக்களோட கவனத்தை அவர் பக்கம் திருப்பினாரு. இதன் மூலமா தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வரும், அர்ஜுன் தாஸோட பெயர் எங்கேயோ போக போகுதுன்னு பார்த்தா மாஸ்டர் படத்துக்கு அப்புறமா அர்ஜுன் தாஸ்க்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கூட அமையல. இனிமே கைதி டூ வந்தாதான் அர்ஜுன் தாஸ்க்கு கொஞ்சம் மவுஸ் ஏறும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கதிர். இவர் மத யானை கூட்டம் படத்தின் மூலமா ஹீரோவா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாரு. ஏதோ இவரை தேடி வரக்கூடிய பட வாய்ப்பை சரிவர நடிச்சுக்கிட்டு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்லாம் பக்காவா பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல மார்க்கெட்டோட நல்ல பெயரோட சுத்திட்டு இருந்தாரு. ஆனா பிகில் படத்துல விஜய் கூட சேர்ந்து நடிச்சதுக்கு அப்புறமா பெருசா சொல்ற மாதிரி ஒரு பட வாய்ப்பு கூட வரல. கதிர் ஹீரோவாவே இருந்திருக்கலாம், இல்ல ஒரு கிராமத்து கதைகளை தேர்ந்தெடுத்து நல்லா போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனா பிகில் படத்துல நடிச்சது தேவையே இல்லாதது. அதுக்கப்புறமா எந்த ஒரு பட வாய்ப்பும் இவருக்கு பெருசா கிடைக்கவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். நம்ம எவ்வளவு பெரிய ஆள்னு நமக்கே தெரியாம இருக்கோம்ல, அப்படிதான் ஷாம். ரெண்டாயிரம் காலகட்டத்துல எக்கச்சக்க படங்கள்ல ஹீரோவா நடிச்சு ஒரு சாக்லேட் பாயா மக்களோட மனசுல இடத்த பிடிச்சவர் தான் ஷாம். இவர் நடிக்கக்கூடிய படங்கள் கம்மியா இருந்தாலும் ஒரு ஹீரோ இமேஜ் வந்து இவருக்கு பக்காவா இருந்திருக்கும். அதை மொத்தமா குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு வாரிசு படத்துல விஜயோட அண்ணனா நடிச்சு மொத்தத்தையும் கெடுத்துட்டாரு. இதுக்கப்புறமா தொடர்ந்து அண்ணன் சித்தப்பா கேரக்டர்ல மட்டும்தான் இவரை நடிக்க கூப்பிடுறாங்களா. கோலி சோடா ரைசிங் படத்துல சின்ன பசங்களுக்கு வில்லனா நடிக்கிற அளவுக்கு இவர் மார்க்கெட் இழந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செல்வராகவன். இவர் ஒரு டைரக்டரா சினிமாக்குள்ள நுழைஞ்சதும் அதை பக்காவா பயன்படுத்திக்கிட்டு மக்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சாரு. அதுலயும் இவர் டைரக்ட் பண்ண படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில பல வருஷங்கள் நின்னு பேசும்னு சொல்லலாம். நடிகனாகணும் அப்படின்ற ஆசையில தனக்கு தானே ஆப்ப வச்சுக்கிட்டாரு, அதுதான் உண்மை. விஜய் கூட பீஸ்ட் படத்துல நடிச்சாரு. எதுக்கு அந்த படத்துல நடிச்சாருன்னு சுத்தமா தெரியல. ஏன்னா பீஸ்ட் படத்துல வீரராகவன் கேரக்டரை தவிர ஒரு கேரக்டரும் பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. பீஸ்ட் படமும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, செல்வராகவன் கேரக்டரும் நின்னு பேசல. அதனால அடுத்தடுத்த வாய்ப்புகள் அவருக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. இனிமே செல்வராகவன் அதிகமா நடிக்கணும் அப்படின்னா தனுஷ் படத்துல மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.